இருப்பேனா நம்ம மேல கை கூட பட்டிருக்கும்.
மேல கை பட்டுக்கும்.
ஐயோ, அடிக்காத மின்ன அழுவுற பொம்பளையும் இடிக்காத மின்ன பேயற மழையும் நம்ப கூடாது.
பொம்பளையும் மழையும்.
நம்ம மேல கூட கைய வச்சிருப்பேன். ஐயோ சக்காளிக்கு என்ன சக்காளிக்கு என்ன பொண்ணு இவ்வளவு மாதிரியா? அச்சம் மடம் நாணம் மூணு இந்த
அம்மா, நீங்களும் என்னை போல ஒரு பெண்ணாச்சே.
என்னத்துக்கு
உங்க வயிற்றுல என்ன பெற்றிருந்தீங்களா அம்மா?
என்னத்துக்கு யாரு யாரு
இறைவா, அம்மா
எப்படி நிக்கணும் தெரியுமா? பெண்கள்லாம் பொம்பளைக்கு ஓயாத வேலை என்ன வேலைடா சொல்றா? அப்ப பொம்பளைக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
எனக்கு தெரியாது, பொம்பளை இருந்தா தான் தெரியும்.
ஏய், பெண்களுக்கு ஓயாத வேலை என்னன்னா எத்தனை பேர்கிட்ட பேசியிருந்தாலும் எவ்வளவு வேலை செய்தாலும் இந்த பார் இதுதான் இந்த சக்காலத்தி பாரு, அப்படியே திறந்து விட்டு இப்படி காட்டுறவன் அப்படியே
ஓ மாறாப்புல
மன்னிச்சுக்கம்மா.
அச்சம் மடம் நாணம் இல்ல.
அம்மா, ஐயோ வேணாம்மா, ஐயோ வேணாம்மா.
அவன் நிக்க சொல்றா.
ஐயோ எப்பா, இந்த சக்காலத்தி ஊரை கூட்டிடுவாடா சாமி.
அம்மா தெய்வமே, உங்க வயிற்றுல நான் பிறந்திருந்தா என்ன இந்த மாதிரி செஞ்சிருப்பீங்களா?
ஏண்டி அம்மா இன்னாடி அம்மா தாரா பத்தினி போல கை மேல மானம் பத்தினி மானம் பத்தினி மானம் பத்திக்கிச்சான்.
ஐயோ
திரும்பி பார்த்த பேரங்கி ஊரும் திக்குன்னு பத்திக்கிச்சான். என்ன சக்கத்தி என்ன
எங்க அம்மா அட்டத்தான் பாத்தியா?
சக்காலத்தி வந்த பார், நான் அவன் மேல கையை வச்சிருப்பானு.
வாயத்தையே சொல்லுங்க.
நாளைக்கு ஒரு வீட்டை கட்டி போன என்ன சொல்லுவாங்க?
அவங்க ஆத்தாலும் எங்க அம்மா எப்படி வேலை கத்தாங்க சொல்லுவாங்க.
போடுங்க, அவங்க ஆத்தால உங்களை போடுங்கன்னு சொல்லி என்ன போடுங்க.
சண்டாள தெய்வமே, சதிகார தெய்வமே, அந்த நான்முகன் பிரம்மனாகப்பட்டவன் என் அம்மா.
உங்க அண்ணன் துண்ணு குத்தி எங்க?
ஐயோ அம்மா, மூடிட்டம்மா, அம்மா மூடிட்டம்மா.
ஏய், யார கேக்குற?
இல்லைங்க, கடை படிக்க போறது
அம்மா
யார கேக்குற?
என்
ஏமா நீ ஏமா குறுக்கல வர அடிக்கும் போது?
கொளுத்திர வந்து தெரியுமா?
ஐயோ சுருக்குன்னு இங்க போய் குத்திக்கிறா.
ஓ வேண்டாம்.
எதுக்கு குறுக்கல வர அடிக்கும் போது? ஓய்சு ஓ ஓமன் கேட்டா ஓமன் அடிச்சுங்க.
சங்கமாயி, அட சங்கமாயி. எப்பா நீ ஒண்ணு வேணாம். டேய்,
அம்மா
படிக்க போற காளியாச்சுக்கு எதுக்கு? அறியாத பசங்களை சைட் அடிக்கிறதுக்கு போறாவ.
இருக்கு, போயிட்டு அடிக்க தான் போயிருப்பா.
பின்ன வேற எதுக்கு பின்ன?
அம்மா, அந்த பிரம்மனாகப்பட்டவர் என் தலையிலே இப்படிலாம் நடக்குன்னு எழுதிட்டான் அம்மா. கடவுளே, அம்மா வேணாம்மா, என்ன அடிக்காதம்மா.
என் தலைவிதிறாங்களா வாழ்ந்து
டேய் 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 அழுகுறாங்க பாரு, அக்கா தொடரா. ஐயோ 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 ஐயோ
ஐயோ, எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா கடவுளே.
நல்லா பாத்துங்க. என் துணி அவுத்து உடச்சேன், அந்த மூஞ்சி எடுத்துமா அங்க வைக்கிறான் பாரு.
ஏமா மூடி நல்லா படு முடியா போட்டுமா.
என் தலையின் மீது விளையாடுதே
முன்னாடி இப்ப உனக்கு தலைவிதி ஆகி போச்சு. டே பச்சை துணிக்காரா, டே இங்க வா, இங்க வா, இங்க வா.
தெய்வமே, சண்டாள தெய்வமே, சதிகார தெய்வமே.
இப்ப நான் என்ன அவளுக்கு நான் என்ன பண்ணேன்? வேலை தானே கற்றுக் கொடுத்தேன். நான் கையை விடு, கை பிடிக்காத, கை வைக்காத
அவர் சொன்ன தீர்த்துக்கிறாரு.
சொல்லி காட்டுக்கிறேன்.
காலையில அவர் தான் காய்ச்சி கொடுக்கணும்.
காசு கொடுக்கணும்.
காசு கொடுத்தா இப்ப நான் என்ன பண்ண?
அம்மா
கொடுமையா பண்ணாலும்
அம்மா
பார்க்காதே சக்கா கையை இங்க வைக்கிறீங்க.
என்ன இந்த
அம்மா, என்னை இந்த கோலம் செய்ய எத்தனை நாள் காத்திருந்தீர்?
அம்மா என்ன இந்த
அம்மா என்னை இந்த கோலம் செய்ய
நெல்லு குத்த முருகனுக்கு திருவிழா வந்துடுது தெரியுதா?
ஆமா, பொங்கல் வைக்கணும், நெல்லி கொட்டணும்.
பொங்கல் வைக்கணும். நெல்லு குத்து கொட்டுற நெல்ல.
சண்டாள தெய்வமே, என்னை பெத்தவன் இருந்திருந்தா என்னை இந்த நிலைமைக்கெல்லாம் விட்டுருப்பாளா அம்மா?
உங்களெல்லாம் இந்த காலத்துக்கும் பார்க்காத நல்ல மாராசி அவ போய் சேர்ந்தா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பெத்து வச்சிருந்தா நாதரெல்லாம் பெத்து போட்டு அவ போட்டா
அந்த சண்டாள
ஆமா,
ஏன் தலை விதி நான் இதுங்களுக்கு கொடுக்குதோ?
அந்த சன் ஐயோ அம்மா அடிக்காதம்மா.
இத பூரா பண்றது யாரு? நாம கொண்டு
அந்த சண்டாள பாவி,
இரு இரு, அவன் நானே ஊம்பி ஊம்பி அழுவுறா
தேம்பி தேம்பி என்னடா அக்கா
அந்த சண்டாள பாவி சதிகார பாவி அன்னைக்கு செத்தாலே என்னை பெத்து போட்டுட்டு அன்னைக்கே எனக்கு நான் மருந்தை வாங்கி கொடுத்துருந்தா.
அப்படியே போட்டு அடி ஓடி
போட்டுருவான்.
குடி குதி.
அம்மா
இரு இரு இரு, அவன் நோங்கிறது என்னமா அந்த கோழிகள் கண்டிப்பா அடிச்சுவான். இப்ப இருக்கிறது நீங்களே சொல்லிக் கொடுங்க சக்காச்சி, நீங்க சொல்லிக் கொடுங்க அவன்டா.
ஏன் நீங்க சொன்னாங்க
அம்மா இது என்னதும்மா இது?
வேற
இது என்ன அப்ப கேட்கறாள்? அப்ப நான் என்ன கேட்பேன் கேட்க மாட்டேன். கலத்தானே சொல்றேன் நான். ஏய் நெல்லு குத்தணும் குத்து.
நெல்லு குத்தணுமா?
ம் உலக்க
இதெல்லாம் செஞ்சு எனக்கு
எக்கா
ம்
பழக்கம் இல்லையே
எக்கோ,
ஓ
இறைவா.
இந்த உலக்க உரலுக்கு தான் திட்டமா இருக்கும். இந்த உரல் அப்ப நீ எட்டான உரல் தானே இது?
ஒருத்தன் கூட இருக்கிற சக்காத்திங்க தான் என்ன அது மாதிரி பேசுறாங்க. பத்தி இவனும் பத்தியா ஏன் வரல அது?
இல்லக்கா, இது உன் உரல்.
இது என்ன சொந்தம்னு வச்சுக்கலாம்.
ஆமா, அதுக்குதான் உன் உரலுக்கு.
அதை நீ போயப்பா திட்டமா சொல்றான் பாரு. உன் சுத்தமா இருக்க மாட்டான்.
கூட கிருஷ்ணவேணிக்கு பொருத்தமா இருக்காது.
சோதனை தீரவில்லை. ஐயோ தெய்வமே, சண்டாள தெய்வமே, சதிகார தெய்வமே, சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர யாரும் இல்லை, சோதனை தீரவில்லை.
சரி
அம்மா சோதனை தீரவில்லை, சொல்லி அழ ஆளும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர யாரும் இல்ல, சோதனை தீரவில்லை.
என்ன சக்காலத்தி, என்ன என்ன சக்காலத்தி, என்ன பேசுற? இரு இரு. இப்படி அப்படி அப்படி அப்படி
அம்மா, ஐயோ அம்மா, அம்மா வேணாம்மா, அம்மா, ஐயோ
அப்படி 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 போடு. சக்காலத்தி என்னையா ஒரு ஓலைக்கு குட்டி, ஒரு ஓலைக்கு குட்டி இப்படிப்பட்ட போடுறதில்ல.
உலக இப்படி அடிப்பாங்க.
அம்மா, அம்மா,
ஐயோ, அவன் மஞ்ச வச்சுக்கிட்டு தானே நாடகம் வச்சுட்டு உதைக்கிறான் வேணுமே அப்பா.
அம்மா,
அவன் வேணும்னே வஞ்ச வச்சுட்டு உதைக்கிறானே.
ஏமா நீ வாமா, ஏமா நீ வாமா.
என்ன
என்னது சக்காத்தியானா வாயை திறந்து தெரியுமா?
வாயை திறந்து ரெண்டா கீழ்ச்சிடும்.
அம்மா, என்ன இந்த மாதிரி கொல்றதுக்கு என்ன சாவடிச்சிருமா, என்ன சாவடிச்சிருமா அம்மா, வேணாம்மா
என்ன சாவான்ட்டு நான் இதை
சாவடி சாவடி
அம்மா,
நல்லவளா இருந்தா
சாவடி
அம்மா, அம்மா,
நல்ல வார்த்தை சொல்லாம சாவணும்.
சாவடி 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 சாவடி.
அம்மா,
மாறி எப்படி போட்டு அடிச்ச நீ அவனை?
ஐயோ,
காவிடி இல்லை, அது கடலூர்.
அண்ணன் தம்பி அப்பனும் சேர்ந்து சொல்லி கொடுத்து உதைக்கிறானே அப்பா.
அக்கா போக்கா
உன் பேர்ல அவளை பாசமா அவனுக்கு.
ஐயோ, பாசம் நேரம் இதுல வந்து உட்கார்றான் பாரு. தலை எங்க வச்சு வர்றான் பாரு.
அம்மா,
வலுதா
ஏதா இப்படி கத்தம்
எனக்கு ஆம்பியான் கூட இந்த மாதிரி உட்காந்து கிடையாது. அவன் நேரம் வந்து இதை வைக்க
ஏகா கத்தகா குத்துக்கா.
யார்ட்டம்மா சொல்லுவேன் என் குறைய?
ஏமா ஒரு உதவி விட்டுட்டா
வேற நோங்கிறது அங்க இருக்கு, வாங்குறது எனக்கு தெரியாது. எனக்கு உன்னை பத்தி
அம்மா, நீங்களும்
இப்படி அடி கொடுத்துட்டு அழாத அழாத.
ஏய் அழாத பாக்கணும் பாரு.
நான் என்ன உன்னை அடிச்சு நானு
கேளு கேளு பாபு கேளுமா.
என்ன டேய், நம்ம சர்வீஸ்ல இது மாதிரி எத்தனை உலக பாத்துக்கிறோம் நம்ம. என்ன அது? பிடில பின்ன இது மாதிரி உலக இப்ப நம்ம சர்வீஸ்ல
சாய் நின்னுனே
எம்மாத்திரம் நெல்லி குத்திருப்ப நாம.
அதுக்காகத்தான் சொல்ல, நீ அதுக்காக கோச்சிக்கா நீ ஐயா.
அப்ப எங்க அம்மா உலகம்
அவன் இல்லை, அவன் என்னம்மா திருடணும், என்னம்மா எத்தனை உலக பார்த்து எனக்கு அந்த உலகே சொல்லாம வேற மாதிரியா சொல்லிட்டு அவன் மாதிரி நம்புறான்.
இல்லக்கா, நம்ம இது மாதிரி எத்தனை உலக நம்ம பார்த்துருக்கோம்.
எப்பா நீ போயப்பா போனா. டேய், இது அந்த காலத்துல தான் உலகைய வச்சிருக்காங்க பாரு.
பழைய உலக்க பழைய உரலும் அது.
தேஞ்சு போச்சுன்றியா?
அக்கா அக்கா, உலக்குக்கு பூணு கட்டிக்கிட்டா பாரு. பூணு பூணு.
சத்தியமே அவங்களை போய் எதுவுமே எனக்கு தான் வந்து என்ன சொல்றானுங்க பாரு இவங்க.
அட என்னடா நான் என்ன சொல்றேன், இந்த இரும்பு இது கட்டிக்கிட்டான்னு பாருங்க.
விட விட
<laughs>
அந்த சக்காத்தி நான் சொல்லி கொடுத்தேன்.
நம்ம உடம்பு எங்க அக்கா உடம்பு பாதி பாதி சொல்லி கொடுத்தேன்.
ஏய், அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம்
ஏய் ஏய் டமிங்கால்
ஏய்
இதுல குத்தி வச்சு சோறாக்குனாலும் கம்பு இதுல இடிச்சு கூழ் வைப்பாங்க.
ஆமா
அவ்வளோ ருசியா இருக்குடா இதுல இருக்கிறது.
ஆமா.
அது மாதிரி பொங்கல் வைக்கணுமா இதெல்லாம் வைக்கணும். தக்காளி இப்படி வா,
ஏய்
அம்மா
தக்காளி இப்படி வா.
ஏக்கா வாய் வட்டம் அதிகமா இருக்குதா பாரு.
ஓ எப்பா போயப்பா, நீ போயப்பா.
அம்மா,
எனக்கு எதுவும் பேச்சு கூட வர மாட்டான். வர வர
நான் இதெல்லாம் செஞ்சது இல்லையே மாமா. வேணாம்மா
அவித்தினா
அம்மா.
கையை கூட வைக்கல. இன்னுமா அழறாடா எப்பா.
பாசாங்கம்மா
ஐயோ ஐயோ. எப்படி குத்துறன்னு குத்தி காட்டுற, அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
குத்தி காட்டு பாரு.
பாசாங்க
இடையவாடா அக்கா, அதுவா குத்திக்க இடையவாடா. இப்ப நீ தானே குத்த போறா? ஐயா ஐயா
உலகை நீ தானே குத்த பாரு. அவர் தப்பா எல்லாத்தையும் மறைச்சிக்கிறா.
இல்ல இல்ல, நான் அந்த நெல்லு கூட குத்துற எடுத்து மூடு கிடையாப்பா.
அக்கா இப்ப நீ தானே குத்த போற.
நானா குத்திக்கு போறேன்.
பின்ன ஆம்பளை எவன் செய்யறான் ஒழுங்கா? அட உனக்கு நெல்லு குத்த தாம்பளை செய்யறான்.
டமிங்கா அதான் பாரு, அக்கா குத்த போது பாரு.
வாயில குத்து வைக்கா. ஏய், பெண்களா பிறந்து விட்டா உலக்கை எப்படி பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கடா முதல்ல.
பொம்பளை தான் உனக்கு குத்துறாங்க நெல்லு. பாரு எப்படி பாரு
அதிகமா தூக்காத, அதிகமா தூக்காத.
இது தூக்குறேன் அதிகமா
ஐயோ பாரு பாரு, அக்கா எப்படி வேலை செய்யுது
உலக்கைய.
உலக்கையை பிடிக்கணும்னா
பாரு.
பாரு
முதல்ல பார்.
பாரு பாரு, எங்க பாரு பாரு.
மார்க்கு.
ஏய், நான் உலக இங்க இது நேரம் வந்து நான் சொன்னேன் நானு.
ஐயோ அதை பார்க்க சொல்றாங்க, நீ வேற கம்னு இருக்கா.
அடி குத்தி காட்டட்டுமா, அரிசியை எடுத்து காட்டட்டுமா,
நான் குத்தி காட்டணுமா?
குத்தி காட்டட்டுமா, அரிசியை எடுத்து காட்டட்டுமா.
ஐயா குத்தி காட்டணுமா? எடுத்து காட்டணுமா? கொய் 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 கொய்.
ஏய் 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 கம்னு
கேட்டு கேட்டு
இப்படி காட்டு நான் பாக்குறேன், மஞ்சி போச்சா என்னன்னு.
இங்க மஞ்சு போச்சு. எங்க பாக்குறான் பாரு.
ஐயோ இந்த நெல்லி எங்க அக்கா கை வாசம் தான் இதெல்லாம்.
அது அக்கா திறமை.
பின்னா பின்னா.
அப்படி அப்படி குத்துறது, அப்படி குத்துறோம், அப்படி குத்துறோம், அப்படி குத்துறோம், அப்படி குத்துறோம்.
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா. ஏய் தண்ணி விடுறா, தண்ணி விடுறா.
வா.
ஐயா மூஞ்சி கழுவிட்டோம், இட்லி வந்துட்டா.
அக்கா அக்கா ஏய் அக்கா ஒரு ஒரு குத்தும் ஒரு ஒரு அடி இழுத்து பாரு அப்படியா.
என்னதுடா எப்பா நான் உன்னை கூட நான் என்னடா
நெல்லி
நீ எங்க மூத்திரம் பெய்ய போனது? சொட்டு மூத்திரம் ஒரே கவுல் அடிக்குதா?
என் தாண்ட சிரிக்கும் மூக்கல ஏத்தோ
அது மாதிரி தான் இருக்குதாங்க.
ஆமா நீட் நீட்டா இருக்காது.
ஆமா
போடடி, எடுத்து போட.
குத்த சொல்ல மறுபடியும் குத்து விடு.
இப்படி குத்தி.